வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம். இடம் ஜமால் முகமது கலை அறிவியல் கல்லூரி, டிவிஎஸ் டோல்கேட், திருச்சி இருபது. நாள் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை எட்டு மணி. எட்டாம் வகுப்பு ப எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை மற்றும் ஐடிஐ, டிப்ளமோ, செவிலியர், ஃபார்மசி, பொறியியல் படிப்பு படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்கலாம். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை. கல்விச் சான்றிதழ்கள் நகல், ஆதார் அட்டை மற்றும் பயோடேட்டாவுடன் நேரில் கலந்து கொள்ளவும். தகுதியுடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்று பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.